பெரியார்களே, சகோதரர்களே, நண்பர்களே, பொதுவாக உலகத்திலே எல்லா காரியங்களும் வெளியே இருக்கிறத நல்லாக்கிறது தான் முக்கியமா செய்வாங்க. வெளித்தோற்றம் அழகா இருக்கணும், வெளித்தோற்றம் சிறப்பா இருக்கணும், வெளித்தோற்றம் பார்வைக்கு கவரக்கூடியதா இருக்கணும். எல்லாம் வெளியே வெளியே வெளியே. உள்ள உள்ளதை பத்தி யாரும் கவலைப்பட மாட்டாங்க. வெளியே இருந்து தான் உள்ள உள்ளதுக்கு போலாமா வேண்டாமான்னு யோசிப்பாங்க. இல்லையா வெளியோட வேலை முடிச்சிருவாங்க. ஆனால் நம்முடைய தீன், நம்முடைய மார்க்கம், நம்முடைய ஈமான், நம்முடைய குர்ஆன், நம்முடைய அல்லாஹ், நம்முடைய ரசூல், முதல்ல கேட்கும் போதே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படித்தான் துஆ கேட்டாங்க. அல்லாஹும்ம ஜஅல் சரீரத்தி கைரம் மின் அலானியத்தி, என்னுடைய அந்தரங்கத்தை அழகாக்கி வை வெளிரங்கத்தை விட. வெளிரங்கத்துல நான் எவ்வளவு தீன்தாராக தெரியறனோ அதை விட அந்தரங்கத்துல நாலு படி கூட தீன்தாரா இருக்கும். அந்தரங்கத்துல தீன்தாரா இல்ல வெளிரங்கத்துல தீன்தாரா இருக்கிறார் என்றால் அவருக்கு தீன்தார் என்று அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்ள மாட்டான். உலகை ஏற்றுக்கொள்ளலாம், உலகத்துக்கு அவ்வளவுதான் பார்வை, உலகத்துடைய பார்வையே அவ்வளவுதான், வெளியே தான் பார்ப்பாங்க, வெளியே தான் பார்க்க தெரியும், உள்ள பார்க்க தெரியாது. ஆனால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா யஅலமு காயினத்தல் அயுனி வ மா துக்ஃபி சுதூர், உங்களுடைய மனங்களிலே என்ன மறைத்து வைத்திருக்கிறீர்களோ அதை அல்லாஹ் பார்க்கிறான். மாறாக அதைத்தான் அல்லாஹ் முதல்ல பார்க்கிறான். இதா ஜுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா வ அஹ்ரஜத்தில் அர்து அஸ்காலஹா, அது அதுலயும் பூமி பிளக்கப்பட்ட அதை மனிதர்கள் வெளியே கொண்டு வரப்பட்ட பிறகு மா யஅலம் மா ஃபி சுதூர், அல்லாஹ் தஆலா மனங்களுக்குள்ள என்ன இருக்கிறதோ அதை எடுத்து பார்ப்பார். அங்கே இவர் என்ன நினைச்சிருந்தாரு, என்ன என்ன மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருந்துச்சு, இந்த உலகத்துல யாருக்கும் தெரியாது. டாக்டர் ஆபரேஷன் பண்ணா கூட ஹார்ட்ல இருக்கிற சதை தான் தெரியுமே தவிர, நரம்பு தான் தெரியுமே தவிர, அந்த வாழ்வு தான் தெரியுமே தவிர, மனசுக்குள்ள இருக்கிற எண்ணத்தை மலக்குகள் கூட அறிய முடியாது, மலக்குகள் கூட அறிய முடியாது. ஆகினால் நம்ம மனசை சுத்தம் பண்றது மகா முக்கியம். ஆனா அதுக்காக வெளியே தேவையில்லைங்கிற அர்த்தம் இல்லை, வெளியும் லட்சணமா இருக்கணும். தீன் நம்முடைய, நம்ம பார்த்தா தீன் தெரியணும். உண்மையில தாவத்தே அதுதான், நம்முடைய செயல் தான் தாவத்து. இன்னைக்கு நம்ம பேச்சே தாவத்துன்னு நினைச்சுக்கிட்டோம். பெரிய கோளாறு, அதாவது சரி செய்ய முடியாத கோளாறு. நம்முடைய பேச்சை நம்ம தீன் நினைச்சுக்கிட்டோம். நிறைய பேசுறது யாருங்க பேசுவாங்க? நிறைய இல்முள்ளவங்க பேசலாம். இல்முக்கு பேர் தீன் அல்ல, இல்முக்கு பேர் தீன் அல்ல. ருப்ப காரியைன் யலானுஹுல் குர்ஆன், எத்தனையோ காரி கிராத் ஓதுறாங்க, அர்த்தம் சொல்றாங்க, தப்சீர் செய்யறாங்க, ஆனால் அவர்களுடைய குர்ஆனே அவர்களை லானத்து செய்கிறது. இவன் நாசமாகட்டும் சொல்லு. குர்ஆன் லானத் செஞ்சா இவன் முன்னேற முடியுமா சகோதரர்கள்?
ருப்ப காரியின் எல்லாரும் குர்ஆன். யோசிக்கணும். காரிக்கு இங்க அர்த்தம் வெறும் கிராத் ஓதுற பாசித் காரி பாசித்தன்னு அர்த்தம் அல்ல, குர்ஆனை விளங்குகிறவர்கள். அந்த காலத்துல அப்படித்தான் அர்த்தம் இருந்துச்சு. இந்த காலத்துல காரிக்கு வெறும் காரி அர்த்தம் ஆயிருச்சு. இல்லையானா அந்த காலத்துல ஹாதா காரின்னு ஒரு சஹாபி ஒரு தாபி சொன்னால் இவர் குர்ஆனை விளங்கியவர் என்று அர்த்தம். அந்த அர்த்தத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ருப்ப காரியின் எல்லானஹுல் குர்ஆன். எவ்வளவோ காரிகள் அவர்களை குர்ஆன் லானத் செய்கிறது. ஏன்னா அவன் குர்ஆனை ஓதுறான், எந்த குர்ஆனை ஓதுறானோ அந்த குர்ஆனுக்கு நேர் மாற்றமா நடக்கிறான். நேர்மாற்றமா நடக்கணும் விதத்துல சூழ்நிலையால் அவன் தள்ளப்படுறான். சரி, செஞ்சு செஞ்சு என்ன ஆகுது தெரியுங்களா? ஒரு பெரிய இன்னும் இன்னும் அதை விட பெரிய கோளாறு என்னன்னு சொன்னா, நன்மையை கொண்டு ஏவருது, பாவத்தை மறைமுகமா செய்துகிட்டே, ஆனால் அதிலிருந்து எந்த விதமான கூச்சமும் இருக்காது அவருக்கு. ஒரு பெரிய அதாவது அவுலியா மாதிரி பேசுவார், ஆனா செய்யறது பூரா அட்டகாசமா இருக்கும், எல்லாம் உள்ள உள்ள நடக்கும். ஆனா நம்ம இப்படி இப்படி உள்ள செஞ்சுக்கிட்டு வெளியே பேசுறோமே அப்படிங்கிற கூச்சமே இருக்காது. எப்படி கடத்தல் செய்யறவன் கலப்படம் செய்யறவன் எல்லாம் செஞ்சுட்டு அவன் தான் சுத்தம் சுத்தமா செய்யற மாதிரி பேசுவான். நீங்க ஏர்போர்ட்ல அங்க இங்க பெரிய பெரிய கடத்தல்காரர்கள், தாதாக்கள், ரவுடிகள் எல்லாம் பார்த்தா அவன் பேசுறதை பார்த்தா பூரா நீதி நேர்மை, அவன் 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 பலீருக்குள்ள இருக்கிற மாதிரி பேசுவான். ஆனா செய்யறது பூரா அட்டகாசமா இருக்கும், கொஞ்சம் கூட கூச்சம் இல்லை. நமக்கு அந்த நிலைமை வர்றது இருக்கு பாருங்க, அது ஈமான் போனதுக்கு மட்டும் அடையாளம் அல்ல, நிஃபாக் பதிஞ்சதுக்கு அடையாளம். பாவத்தை செய்துகிட்டு பாவம் செய்யாத ஆள் எப்படி நல்லா பேசுவாரோ அது மாதிரி சுத்தமா பேசுறது. கேட்கறவங்க என்ன நினைப்பாங்க, ஆஹா இவர் மாதிரி அவளியா இன்ன வரைக்கும் பிறக்கலையேன்னு நினைப்பாங்க. இது அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனை கீழே தள்ளணும்னு நினைச்சா சனஸ்ததிரிஜுஹும் மின் ஹைஸு லா யஅலமூன் வ உம்லி லஹும் இன்ன கைதி மதீன். நான் அவர்களை விட்டு பிடிக்கிறேன். காபிர்களை விட்டு பிடிக்கிறது இல்ல, முஷ்ரிக்களை விட்டு பிடிக்கிறது இல்ல, முஷ்ரிக்களை விட்டு பிடிக்கிறது இல்ல, முஸ்லிமையும் எல்லாம் விட்டு பிடிக்கிறான். இவன் துணிஞ்சிட்டான் பாவம் செய்யறதுக்கு, நன்மை ஏவிக்கிட்டே பாவம் செய்யறான். எந்த பாவத்தை செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்களோ சொல்றானோ அதே பாவத்தை செய்யறான். ஆனா எந்த வித குற்றம் இல்லை. அல்லாஹ் தஆலா பேச்ச பார்க்கறதே இல்லை சகோதரர்களே, பேச்ச பார்க்கறதே இல்லை. பேச்சும் ஒரு காரணம் தான். நூறு காரணத்துல ஒரு காரணம், ஆயிரம் காரணத்துல ஒரு காரணம், ஐம்பதாயிரம் காரணத்துல ஒரு காரணம். ஆனால் பேச்சே தாவத் செயல் தான் தாவத். அதனால ஹதீஸ் குத்ஸியில வருது, இன்னிலா யதகப்பலு இன்னிலா தகப்பலு குல்ல கலாமில் ஹக்கீம். பெரிய பெரிய மேதைகளுடைய பேச்சுக்களை எல்லாம் நான் ஏற்றுக்கொள்வதில்லை. அத்தகப்பலு ஹம்மஹு வ ஹவா, அவருடைய மனதில் என்ன நினைத்து பேசுகிறாரோ அதைத்தான் நான் ஏற்றுக்கொள்கிறேன். மனசுல ஒண்ணு இருக்கா இல்லையா, அதைத்தான் நான் ஏத்துக்கிறேன். வெளியில ஒரு பேசுற பேச்செல்லாம் ஏத்துக்கிட்டு அவருக்கு மார்க் போடுறது இல்லை. அவருக்கு மார்க் எதை வச்சு போடுறேன்? அத்தகப்பலு ஹம்மஹு வ ஹவா, அவருடைய மனோ இச்சை என்ன, அவருடைய அடிப்படை என்ன, எதற்காக பேசுறார், என்ன நோக்கத்துக்காக பேசுறார், அவருடைய பேச்சாளர் பேசுறாரா? சில பேருக்கு பேசுறதே வியாதி.
சில பேருக்கு பேசுறதே வியாதி. பேசாம விட்டா உங்களுக்கு படுத்துருவாங்க. பேச்சு பேசுறதுக்கு சந்தர்ப்பம் கொடுக்கலன்னா அவங்க கையை கால் நீட்டி படுத்துருவாங்க, வியாதி வந்துடும். பேசுறது ஒரு வியாதி, அவங்களுக்கு பேசிக்கிட்டே இருக்கணும். சில பேரை பேச சொன்னா பேச மாட்டாங்க, அவங்களுக்கு பேச தெரியாதுன்னா கை கால் நடுங்க. சில பேருக்கு பேசாம இருந்தா கை கால் நடுங்கும், ஜன்னி வந்துடும். பேசிக்கிட்டே இருக்கணும். லூஸ் டாக்கிங் இது. எப்ப பார்த்தாலும் நாலு பேர் உட்கார வச்சுக்கிட்டு அதை அப்படி இது படி இது படி இது இப்படி இப்படி செய்யணும் அப்படி செய்யணும், ஆறு நம்பர் எட்டு நம்பர் பத்து ஆறு நம்பர் வாழ்க்கையில வந்துச்சா? ஒரு நம்பர் ஈமான் மட்டும் வாழ்க்கையில வந்தா தொழுகை தானா வரும், இல்மு திக்ர் தானா வரும், இக்லாஸ் வரும், இக்ராம் வரும், எல்லாம் வரும். சொல்லப்பட்டிருக்கு, ஆறு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் ஆறுக்கு அடிப்படை ஈமான் தானே. அல்லாஹ்வை கண்ணால பார்க்கிற மாதிரி ஒரு சிவ தொழுகையில தெரியுதா? வெளியே போகும்போது தெரியுதா? வீட்டுக்குள்ள இருக்கும்போது தெரியுதா? வெறும் பேசினா போதாது சகோதரர்களே. தாவத்துடையவர்கள் நாம கவனிக்க வேண்டியது மத்தவங்களுக்கு சொல்ற உபதேசம் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கு, ஆனா நமக்குள்ள அது இல்ல. அது நம்மளை போல பாவிகள் துனியாவில யாரும் இருக்க முடியாது. அதனால் நீ செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். என்னென்ன விஷயங்கள் நம்ம சொல்றோமோ இந்த விஷயங்களை முதல்ல அமல்ல கொண்டு வரணும். இது அல்லாஹ் தஆலா இடத்துல கேட்கணும். அதனால ஆறு நம்பர்களை பத்தி சொல்லும் போது ஒவ்வொரு நம்பருடைய கடைசியிலே இதனுடைய உண்மையான தன்மையை அல்லாஹ் எனக்கு கொடுத்துருன்னு கேட்கணும். ஈமானுடைய ஹக்கீகத்தை எனக்கு கொடுத்துரு, தொழுகையினுடைய ஹக்கீகத்தை எனக்கு கொடுத்துரு, இல்மு திக்ருடைய ஹக்கீகத்தை எனக்கு கொடுத்துரு, இக்ராமுடைய ஹக்கீகத்தை எனக்கு கொடுத்துரு, இஹ்லாசுடைய ஹக்கீகத்தை எனக்கு கொடுத்துரு. இதுதான் கேட்கணும். பூராத்துடைய நிச்சோடு சாராம்சம் இதுதான். யா அல்லாஹ் எனக்கு கொடுத்துரு. இன்னி லா தகப்பல் குல்ல கலாமில் ஹக்கீம் வலாக்கின் அத்தகப்பலு ஹம்மஹு வ ஹவா வ அஜஅலு ஸம்தஹு ஹம்தன் வ வகாரன் வ இல்லம் யதகல்லம். அல்லாஹ் தஆலா சொல்ற ஹதீஸ் குத்ஸியிலே, நான் அவருடைய உண்மையான இஹ்லாஸோடு அவர் என்ன ஆசைப்படுகிறாரோ, மனதில் என்ன ஆசைப்படுகிறாரோ அதை என்னை அவர் புகழ்ந்ததாகவும் அவருக்கு கம்பீரம் சேர்க்கிறதாகவும் நான் ஆக்கிடுவேன். வயில்லம் எத்தக்கல்லம், அவர் பேசாம இருந்தாலும் சரி, பேசாமல் எத்தனையோ பேருடைய தர்ஜா உயர்ந்து கொண்டிருக்குது. பேசுற காரணத்தினாலே எத்தனையோ பேருடைய தர்ஜா கீழே போயிட்டு. இது ஹதீஸ குதுசி சகோதரர்களே, யாவும் வைக்கணும் வாழ்க்கையில. அதனால பேசுறதுனாலே மத்தவங்களுக்கு அதெல்லாம் கட்டாயம். ஹுசூசி கஸ்துல போய் நிறைய சொல்லணும். ஏன்னா சொல்லக்கூட இல்லைன்னா எப்ப செய்ய போறோம்? மனம் திறந்து பேசணும். என்ன பேசணும்? நம்பிக்கையோடு மனம் திறந்து பேசணும். இந்த உலகத்துடைய அவ்வளவு வஸ்துக்களும் அல்லாஹ் என்பால் முஹ்தாஜ். இதுவெல்லாம் ஒரு ஷக்கல், இதுவெல்லாம் ஒரு ஷக்கல். அந்த ஷக்கலை கொண்டு என்ன ஆக்கணும் என்று அல்லாஹ் நினைக்கிறான் அது ஆகும். சிங்கம் என்பது ஒரு ஷக்கல். அந்த ஷக்கல் சோத்துல சிங்கம் வரைஞ்சிருக்கு, அதனால என்ன ஆகும்? ஓ, சிங்கம்னு பயப்பட்டுருமா? எலி கூட பயப்படாது. ஒரு சிங்கத்தை கண்டு எலி கூட பயப்படாது. ஆனால் உயிருள்ள தேளா இருந்தா, உயிருள்ள தேளா இருந்தா ஒரு மனுஷன் எப்படி பயப்படுவாங்க? பயானாவது ஒன்றாவது எல்லாம் விட்டு ஓடிடுமா இல்லையா? தேளை அடிக்கிறதுக்கு ஆளாள் அங்கங்க தூக்கிட்டு வர்றதை பார்த்தா சாதாரண ஒரு சின்ன தேள் தான், நம்ம சுட்டு விரல் கூட இருக்காது.
ஏன்னா உயிர் உள்ளது, ஹக்கீகத்து உள்ளது. அதே போல நம்முடைய பேசணும், மனம் திறந்து பேசணும். எந்த சக்கலை கொண்டு எதுவும் ஆகிறது இல்லை. நெருப்பு என்பது ஒரு சக்கல், புயல் என்பது ஒரு சக்கல், பணம் என்பது ஒரு சக்கல், வியாபாரம் என்பது ஒரு சக்கல். இந்த சக்கலை கொண்டெல்லாம் அல்லாஹ் தஆலா ஆக்க நினைத்தால் ஆகும், அழிக்க நினைத்தால் அழியும். நம்ம அல்லாஹ்ட்ட தான் கேட்கணும். இப்ப இதெல்லாம் சொல்லணும். ஆனால் அது நம்ம மனசுல பதிஞ்சிருக்கா? இதெல்லாம் சொல்லிட்டு வந்து நம்ம பிசினஸ் செய்யும் போது, நம்ம தொழில் பார்க்கும் போது அதுல லஞ்சம் கலக்குது, வட்டி கலக்குது, மோசடி கலக்குது, கலப்படம் கலக்குது, என்னென்ன கலக்குது சொல்ல முடியாது. கேட்டா இந்த இந்த காலத்துல செய்ய முடியலைங்க, செய்ய முடியல. எதை செய்ய முடியல அல்லாஹ் செய்யக்கூடாது, எதையும் செய்ய முடியாத எதையும் செய்யக்கூடாது என்று அல்லாஹ் சொல்றது இல்லை.